அதை பார்த்து தான் ஏன்னா இமயமலையில் கடவுள் இருக்கிறான் அதை பார்த்தான செத்த பிறகாவது படுக்க வை அதை பார்த்தானே கும்பிட்டுன்னு கொடுன்னு இப்படி படுக்க வைக்கிறோம்மா இதுதான் கதை ஆமா தூங்கும் போது என்ன பண்ணும் இந்த பக்கம் படுக்க கூடாது அந்த பக்கம் தலைய வச்சு படு இல்ல மேற்கு தலைய வச்சு படுணும் ஏன்னா கிழக்கு தலைய வச்சுன்னா நீ தாழ்ந்து போயிடுவேன் மேற்கு தலைய வச்சுன்னா உயர்ந்து போயிடுவேன் வகுத்து வச்சுக்கிட்டு இதெல்லாம் உண்மை கிடையாது அதெல்லாம் நான் எப்படி நாலு பக்கமும் பார்த்து பார்க்கறேன் எனக்கு ஒரு கனவு கூட வரமாட்டேன் ஏன்னா கனவு உலகத்திலையாவது நான் மிதக்கலாம் நிஜ உலகத்தில் என்னால் மிதக்க முடியல கனவு உலகத்திலேயாவது மிதகிறதுக்குலான்னு நானும் எல்லா திசையிலும் பார்த்து பாரு ஒரு கனவும் வரமாட்டேன் சரி எனக்கு மட்டும் தான் வரல என்னுடைய ஸ்ரீதர்கள் இப்போ பாடம் பண்ணவங்களுக்கு யாருக்காவது வர ஒரு கனவும் வரமாட்டேன் சமயங்களுக்கு கூட ஏன்னா கனவு வரது மூளை என்பது பலவீனம் கனவு வர்றது மூளையினுடைய பலவீனம் இந்த ஃபுல்லா குடிக்காரங்கிறதமா ஓவராக குடிச்சிட்டு கை காலாம் ஒதுரும் அவன் என்ன பண்ணுவான் அந்த குடி இருக்கும் போது நல்லா ரப்பா இருக்கா இருப்பான் குடி இல்லைன்னா என்ன ஆகிடும்னா ஐயோ என்னை வட்டை வராங்க ஐயோ என்ன குத்த வர்றாங்கன்னு கனவுல மனுஷன் காண்றான் பாரு அவன் நினைவுலையே கண்டுகிட்டு இருப்பான் காரணம் என்னன்னா அந்த நரம்பு தளர்ச்சி மூளையில கோடிக்கணக்கான நரம்புகள் இருக்குது இந்த மயிரளவு கனம்தான் இருக்கும் அது அது வந்து அது எந்த நரம்பு தளர்ச்சி அடையுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி கனவுகள் பயங்கள் இதெல்லாம் வரதான் செய்யும் அதனால இந்த காற்றால் அந்த மூளை பலவீனம் அடைஞ்சது தான் பலமாக்கிட்டா கனவே வரமாட்டேன்னு நான் தப்பு பண்ணிட்டோமா கனவு கண்டுக்கினா வாழ்ந்துருக்கலாம் அதை விட்டு போட்டு இங்கே அதை கத்தி நடக்கிறேன் அதனால இந்த பாடம் பண்ணால் கனவுகளே வராது வந்தாலும் கனவுகள் நீ எங்கேயோ கடவுள் தேடுற மாதிரி கனவு தான் வருமே தவிர பேய் வந்து பிசாசு வந்து இந்த கனவு தான் இது வராது நான் தர்ஷினி நோர்வேல இருந்து வந்து இருக்கிறேன் ஐயா அடிக்கடி என்ற பேர் சொல்லி ஐயாவோட ஐயாவோட மூன்றாவது வருஷம் சித்ரா மீட்டி வந்திருக்கிறேன் ஒவ்வொரு வருஷம் ரெண்டு வருஷமாக ஐயாவோட பக்கத்திலே இருந்து பார்த்துருக்கிறோம் போன சித்திரை பௌர்ணமிக்கு ஒரு கிழமையாக நாங்கள் இந்த ஆச்சிரமத்தில் இருந்து ஐயாவோட இருந்து ஐயாண்ட ஆசிர்வாதம் எல்லாம் வாங்கி ஐயாவோட பயணித்த அந்த நாட்கள் எனக்கு பொக்கிஷமான நாட்கள் எல்லோருக்கும் நல்ல ஒரு குரு ஒன்று கிடச்சிருக்கிறார் அந்த வகையில் எனக்கும் சரியான சந்தோஷம் நான் குருவை தேடித்தான் இங்கே இந்தியா முதல் முதலாக வந்த நான் ஐயாட்ட முதல் இதுன்னு நான் சொன்னேன்னே நீங்கள் எனக்கு ஒரு குருவாக இருந்து வழி நடத்தணும் என்று ஐயா இந்த வரைக்கும் அதே மாதிரி எனக்கு வழி கொண்டு நல்லபடியாக என் வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு போய் கொண்டு ஐயா இப்போ பக்கத்தில் இல்லையன்ற ஒரு கவலை வழியை மற்றபடி வேறு சூட்சமமாக எங்கள் தான் இருந்து என்னை வழி நடத்துகிற இப்படியே என் வாழ்க்கை போக அப்படி தான் ஐயா ஐயாவுடன் என்னுடைய கேட்டுக்கொள்கிறேன் எனக்கு ஒரு கேள்வி சார் மனமே குரு அன்பே சிவம் மனமே குருன்னு சொல்கிறீங்க உதாரணத்துக்கு நான் இன்றைக்கு ஒரு மனம் சொல்கிற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறேன் எடுத்து ஒரு கொஞ்ச நாள் போன பிறகு அந்த முடிவு எனக்கு பிள்ளையாக திரும்ப தோணுது குரங்காக மாறுதன்னு வைங்களேன் அப்ப அந்த இடத்துல அந்த குரு எங்க போறது? மனமே குரு ಅಂತ அந்த இத என்ன? அது என்ன ಅಂತ நான் எடுத்துkonறேன் சார். பாருங்க இப்டிလာறாங்க பாருங்க. எவ்ளோ டப்ப குடு அம்மா அழுகுதுறாங்க. அவ்வளோ ரெடி பண்ணி வச்சுக்கிறாரு எல்லாரும். போனி. ரைட். சோதன ஐயா சொன்னாங்க அன்பே சிவம் மனமே குரு. கரெக்டாக வழி நடத்தினார்னா அவர் குரு சொன்னால் அதில் ஒரு நியாயம் இது ஒரு டைம் அவர் தான் நல்லா இதாண்டா பாத இதான் பயணம் இதுதான் சரின்னு அவர் தான் சொல்கிறாரு அதே சொன்னவரே என்ன பண்ணுற கொஞ்சம் நாள் பூர்த்தியா வேண்டாம் முட்டா பாயில் இந்த மாதிரி நீ அவரே நம்மளை கேட்குறாரு செய்ய சொன்னவரே அவர் தான் அப்போ இவர நான் குருவாக எப்படி செய்ற்றுக்கிறதுன்னு கேட்குறாங்க நியாயமான கேள்விதான் அப்போது மனம்ன்ற டிபார்ட்மெண்ட்டு நம்ம பெரியணும் மனம்ன்றது வழக்கமாக நம்ம என்ன சொல்கிறோன்னா பொதுவாக ஒரு இருக்குது அதில் லாக்கரங்குது துணி வைக்கிற இடமும் இருக்குதுன்ற மாதிரி மனசை இப்போ பிரிக்கணும் மனம் எப்படி இருக்குது எத்தனை பொருளாக இருக்குது அப்படின்னா சித்தம் புத்தி அகங்காரம் அப்படின்ற மூணு பொருள் அங்கே இருக்குது மணம்ன்றது பீரோ மாதிரி தான் அதனால எந்த பொருளும் இல்லை உள்ளே இருக்கிற பொருளை தான் அந்த பீரோவுக்கு மரியாதை உள்ளே தங்க வச்சுருந்தா பீரோவுக்கு நல்லா பெரிய பூட்டாக போடுவோம் ஒரு பொட்டி இருக்குது அதில் ஒன்றும் உதவாத குப்பெல்லாம் வச்சுருந்தானே அதை பூட்டுமா பூட்ட மாட்டோம் இதே தங்கம்லாம் வச்சுருந்தோம்னா எதுதான் ஒரு ஒரு கூட்டு ரெண்டு போட்டு மூணு கூட்டு கூட போடுவோம் அப்போ எதுக்கு மரியாதை பொட்டிக்கு மரியாதை இல்லை உள்ளே இருக்கிற பொருளுக்கு தான் மரியாதை அந்த மாதிரி இங்கே மனம்ன்றது ஒரு பொட்டி மாதிரி ஆனால் மனம்ன்றது நல்லவனா கெட்டவனா எப்போ மாறோன்னா உள்ளே இருக்கிற அந்த சித்தம் புத்தி ஆங்காரம் இந்த ரெண்டு பொருளை வச்சு தான் அப்போது நடைமுறை வாழ்க்கையில் மனம் வந்து சொல்லுது ஆங்காரம் சொல்லுது எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிக்குது அதை நான் அடைஞ்சே ஆகணும் நீ அடைஞ்சிரு அப்படின்னு அகங்காரம் நம்மளை தூண்டுது அப்போ புத்தி என்ன பண்ணுது புத்திக்கு தெரியும் இந்த பொருளை தொட்டால் என்ன ஆகுன்ற அறிவெல்லாம் புத்திக்கு இருக்குது ஏன்னா புத்தியில் இருக்கிறது இங்கே பிறந்த ஒன்று வந்ததில்லை இது வரைக்கும் எத்தனை பேர் வேத்தமோ எல்லா ரெக்காக அந்த புத்திக்குள்ளே இருக்குது அதுக்கு தெரியும் நெருப்பை தொட்டால் சுடும் தண்ணியை தொட்டால் சில்லுன்னு இருக்கும் என்ன பண்ணால் என்ன ஆகுன்னு தெரியும் ஆனால் அது என்ன பண்ணோம்னா இந்த அகங்காரம் முன்னே விட்டுட்டு நம்மளை அதை செய்ய வைக்கணும் ஏதோ இன்னைக்கு தான் நம்ம பூசா அந்த ஊருக்கு வந்து இது இது பூசா பண்ணுற மாதிரியே பண்ண வைக்கும் ஏன்னா நமக்கு அறிவு வரணும் ஏன்னா ஏற்கனவே நமக்கு இருந்த ஞானமெல்லாம் போச்சு அந்த உடம்பை விட்டு வெளியே வந்தவுடனே இது வரைக்கும் நம்ம பண்ணால் எல்லா விஷயம் நம்ம விட்டு போயிடுச்சு மறந்துட்டோம் தெரியாது ஆனால் தெரியப்படுத்தணும்னா என்ன பண்ணோம் ஆணவும் நம்மளை செயல்பட வைக்கணும் புத்தியை செய்ய சொல்லணும் நான் செய்யணும் செய்யறது மூலமாக எனக்கு அறிவு வரணும் அறிவு வந்த மனம்தான் குருவாக மாறும் அது வரைக்கும் அது குருவில் நம்மளை வேலை வாங்குகிற ஒரு பொருள் சரி சாமி அகங்காரம் வழி நடத்துது புத்தி செய்யுது இது ரெண்டு நடுவில் இன்னொரு பொருள் அது என்ன தான் பண்ணுது அப்படின்னா அதுக்கு பேர் சித்தம் உண்மையிலே சொல்ல போனால் மனசுக்குன்னு ஒரு சக்தி கிடையாது சித்தம்ன்ற ஒரு தான் எல்லா சக்தியும் இருக்குது ஆனால் தாங்கிட்ட அது இருக்குதுன்னு அதுக்கு தெரியாது இந்த காட்டில் கஸ்தூரி மானுன்னு ஒன்று அது என்ன பண்ணுமா அப்படி பண்ணினே போகும்மா ஏன்னா அப்படி பண்ணுதுன்னா வாசனை வருமா அந்த கஸ்தூரி மான் உடம்புல இருந்து அந்த திரவம் சுரக்கும் ஆனால் கடைசி வரைக்கும் அந்த கஸ்தூரி மானுக்கு நான் தான் வர்றதுன்னு தெரியாமல் எங்கேயோ போகுதுன்னு அது போகிற வழியெல்லாம் மோந்து ஏன்னா இது எங்கே போதோ வாசனை இருக்க போதே வாசனை இருக்குது மோந்து பார்த்துனே போய் செத்துடும் கடைசி வரைக்கும் அது தெரியாது இது கஸ்தூரி மான் அந்த கஸ்தூரி மான் வேற இல்லை நம்ம தான் அப்போ கடைசி வரைக்கும் நம்மக்கிட்ட ஒரு பொருள் இருக்குதுன்னு நமக்கே தெரியாமல் போயில் இருக்குது எது உள்ளே இருக்கிற அந்த சித்தம் ஏன் அப்படின்னா அதுக்கு தெளிவு வந்துடுச்சுன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் இல்லாமல் ஆகிடுவாங்க அது ஒரு கண்ணாடி மாதிரி அது சுத்தமாக இருக்கிற வரைக்கும் தான் யாருன்றது தெளிவாக காட்டுது அது சுத்தமாக ஆகல அழுக்காக படிஞ்சு போயிடுது நான் முன்னாடி போய் பத்து வாட்டி போய் நின்னாலும் ஒன்றும் தெரியலங்க அழுக்கு தான் தெரியுது என்ன ஒரு நாள் அங்கே காட்டலை ஏன் காட்டல ஆணவம் மறைச்சின்னு இருக்குது என் புத்தில இருக்கிற பதிவெல்லாம் மறைச்சுன்னு இருக்குது அப்போ நாம் பாடம் பண்ணுறோம் என்ன பண்ணுறோம்னா மனசை அடக்கலை சித்தத்துக்கு உரம் ஏத்துறோம் நாம் மனசை அடக்கவே இல்லை சித்தத்துக்கு நாம உரம் ஏற்றி அதுக்கு சக்தி தாண்டா இதுன்னு புரிய வச்சுட்டா என்ன ஆகும் அந்த அழுக்கெல்லாம் போய் நான் போய் நின்னா என்னை தெளிவாக காட்டும் அந்த மனம்தான் குரு அழுக்கடைஞ்ச மனம் குரு இல்லை அது ஒரு துரோகி ஏன்னா நான் என் கூட தான் வாழுது இந்த தீவிரவாதிகள்லாம் இருப்பாங்க அவனுக்கும் தனியாக ஒரு உருவம் இல்லை பார்த்தா நம்மள மாதிரி தான் இருப்பான் எப்போ தெரியும்னா குண்டு வச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் நம்ம கூடவே இருப்பான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடே சாப்பிடுவான் ஆனால் டக்குன்னு ஒரு நாள் குண்டு வச்சுட்டு போயிடுவோம் அந்த மாதிரி இந்த மனசில் இருக்கிற அந்த புத்தியெல்லாம் என்ன பண்ணுன்னா நம்ம கூடவே நின்று நம்ம வழி நடத்தினு சித்தத்தை தெளிவுபடுத்த விடாமல் அடிக்கும் புரியுதுங்களா அதனால தான் சித்தர்கள் யார் அப்படின்னா என்ன சொல்லுவேன்னா சித்தம் தெளிந்தோனே சித்தன் மனசை அடைக்கணும் சித்தன் சொல்லலை புத்தியை அடக்கணவன் சித்தன் சொல்லலை சித்தம் தெளிந்தால் அவன் பெரிதா சித்தன் ஐயா கொடுக்கக்கூடிய பாடம் மனசை அடக்கிற பாடம் இல்லை மனசை அழிக்கக்கூடிய பாடம் இல்லை சித்தத்தை தெளிய வைக்கக்கூடிய பாடம் இதுக்கு வந்தால் இதுக்கு ரெண்டும் வேலை செய்யாமல் அடங்கிடும் இருள் வந்து எவ்வளோ இருட்டாக இருந்தாலும் சூரியன் வந்த உடனே ஓடி ஒளிகிற மாதிரி சித்தத்துக்கு தெளிவு வந்த உடனே அது வரைக்கும் நம்ம ஆட்டி படைச்சிருந்த இந்த ரெண்டு பொருளும் ஒன்றும் இல்லாமல் ஆகிடும் அந்த மனம்தான் நமக்கு குருவாக மாறும் புரியல அப்போ நாம் பண்ணக்கூடிய பாடம் சித்தம் தெளிய வைக்கக்கூடிய பாடம் ஏன்னா ஐயாவோடய ஆசை எதுனா நான் சித்தனாகினா போதும் அது இங்கே வரக்கூடிய என் பாடம் வாங்கக்கூடிய எல்லாரும் இன்னைக்கு இல்லைன்னா ஒரு நாள் சித்தம் ஆகணும் சித்தன் ஆகணுன்றது அவரோட ஆசை சரிங்களா அப்போது அப்படிப்பட்ட மனம் தான் கூ சரிம்மா கரெக்டாக சொல்லணும் ஓகே நன்றிம்மா ஆத்மா